Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சம்பா கோதுமையில் பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாயசத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா வந்து உருகி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து தேவையான நட்ஸ் நம்ம என்ன வேணுமோ போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கூட வந்து சூரியகாந்தி விதை அதை எடுத்திருக்கேன். நம்மளுக்கு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். நிறைய நட்ஸ் போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு ஒரு சின்ன கப்பு அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்க வேண்டியது தான். சம்பா கோதுமை ரவை எடுத்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நார்மல் ரவையிலும் செய்யலாம், சூப்பராக தான் இருக்கும். இருந்தாலும் சம்பா கோதுமை செய்யும் போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். அந்த நெய் விட்டுருக்கோம், அந்த அளவே போதும். அதுலேயே நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா ஒரு பெரிய கேரட்டை வந்து எடுத்து நல்லா சின்னதாக சீவலில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தாலும் வாயில் தென்படும். இதை கூட சேர்த்து நம்ம இன்னும் நல்லா வந்து அந்த நெய்யோடு வதக்கி செய்யும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணிலாம் வடிஞ்சு அந்த கேரட்டில் இருக்க தண்ணிலாம் வடிஞ்சிடுச்சுன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா வந்து ஒட்டாமல் இருக்கும். அப்போ வந்து எடுத்துக்க வேண்டியது தான். நான் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் நம்ம இந்த சம்பா கோதுமை போடும்போது ரொம்ப திக்காகிடும். அதனால் 2 ஏலக்காய் 2 கிராம்பு போட்டிருக்கேன். கிராம்பு வந்து நல்லா நம்மளுக்கு அந்த பாயசத்துக்கு வாசனை நல்லாவே எடுத்து கொடுக்கும். அதனால் பால் நல்லா வந்து பொங்கி வந்தோன்னே சிம்மில் வச்சிடலாம். நம்மளுக்கு நல்லா வந்து அது அந்த ஏடுலாம் வந்து நல்லா வரும்போது இன்னும் பாயசம் வந்து நல்லாவே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். பால் பொங்கிடுச்சுன்னா அப்படியே விட்டால் பொங்கி ஊற்றிடும் வெளியே. அதனால் ஒரு கரண்டி வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். கூட பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வந்து சுடுதண்ணில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட போடும்போது இன்னும் வந்து சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா வந்து ஜவ்வரிசி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம கேரட்டையும் சம்பா கோதுமையும் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையுமே கூட சேர்த்துக்க வேண்டியது தான். கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் விட்டிங்கனாவே போதும். நீங்கள் ரொம்ப ஹையாகவும் வைக்க தேவையில்ல. அதுலேயே அப்படியே நம்மளுக்கு நல்லா பால் வந்து காஞ்சி நல்லா வந்து திக்காகும். அப்போ வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணும் போது அந்த பால் ஓரம்லாம் எடுத்து விடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். திக்காகும் நம்மளுக்கு அந்த பாயாசம். ரொம்ப தண்ணியாக குடித்தாலும் நல்லா இருக்காது. அதனால் இப்போ வந்து நம்ம அந்த ரவையில் போட்டோம்ல, அதில் வந்து கால்வாசி சக்கரை தான் எடுத்துக்கணும். சக்கரை தேவைப்பட்டால் லாஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப போட்டாலும் இனிப்பாக இருக்கும். அதனால் இப்போ சக்கரை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ வந்து நட்ஸு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த பாதாம் வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து மூடி வச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து குடிச்சிங்கன்னா அந்த ரவை வந்து நல்லா மணல் மணலாக இருக்கும். ரொம்ப வந்து கொல கொலன்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா பவுல்லையும் ஊற்றி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்களும் சம்பா கோதுமையில் பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் ரொம்ப பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.